துலாம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? இந்த மார்ச் மாசத்துல நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் என்னென்ன முன்னேற்றங்களை பெற போறீங்க? அதாவது துலாம் ராசியில சனி பகவான் உச்சம் பெற்றது உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடு. கர்மகாரனாகிய சனி பகவான் உங்க ராசியில உச்சம் பெற்றிருக்கிறதுனால தான் நீங்க அதிகமாக எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக யோசித்து சரியான முறையை தேர்ந்தெடுத்து செய்கிறீங்க. அரசாங்கத்துக்கோ உடன் இருப்பவர்களுக்கோ தன்னுடன் பிறந்தவர்களுக்கோ தன்னை நம்புகிறவர்களுக்கோ துரோகம் செய்யாத துலாம் ராசி அன்பர்கள் யாரா இருந்தாலும் வீழ்ந்து போவது இல்லை. பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் வந்தாலும் கடைசி நேரத்துல இறைவன் கை கொடுத்தாப்பா, என்னுடைய நண்பன் எனக்கு கை கொடுத்தாப்பா அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடிய ஆற்றல் கட்டாயமாக நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் பயன்படுத்துவாங்க, பயன்படுத்தியிருப்பாங்கிறது கிரகங்களுடைய அடிப்படையில சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா கர்ம காரகனாகிய சனி பகவான் உங்க ராசியில தான் உச்சம் பெறுகிறார். இப்ப நம்ம யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்க வீட்டுல என்ன பண்ணுவோம், அதிக நேரம் இருப்போம். ஸோ அதே மாதிரிதான் உங்களை சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு இடத்துல இருக்காருன்னா அந்த இடம் என்னவா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஆனா சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருந்திருப்பீங்க, கரெக்டா நடந்திருப்பீங்க, கூட பிறந்தவங்களுக்கு உண்மையா இருந்திருப்பீங்க, அதே போல உங்களுடைய துணைவியாருக்கு உண்மையா இருந்திருப்பீங்க. ஆனா அங்க உங்களுக்கு மதிப்பு கூட சில நேரங்களில் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனா இன்னொரு விஷயம், கிடைக்காம இருந்திருந்தாலும் உங்களுக்கு எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருந்து உங்களை யார் யாரெல்லாம் அவாய்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு தக்க ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய ஆற்றல் இறை அருள் மூலமாக நீங்க பெற்றிருப்பீங்கிறது கிரக ரீதியான உண்மை. ஸோ அப்படி ஒரு ஆற்றலும் செயல்பாடும் கொண்டு செயல்படக்கூடிய நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே பிசினஸில் நல்ல விதமான மாற்றம் உண்டு. அதிவிதமான லாபத்தை எதிர்பார்க்க முடியும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு பிசினஸ் தொடங்கலாமா, அது மூலமா எனக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக புதிய தொழில் தொடங்குவது, இரண்டாவது தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருக்கின்றன. உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் மீன ராசியில போய் உச்சம் அடைந்து உட்கார்ந்திருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதி மற்றும் 9ஆம் பாவக அதிபதியான புதனுமே மீன ராசியில இருக்காரு. உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதியான சூரிய பகவான் மீன ராசியில மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல உள்ள டிராவல் பண்ணுவார். ஸோ இந்த கம்யூனிகேஷன் மிக முக்கியமான ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற இவங்க அனைவருமே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் ஒன்னோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்களே. ஸோ அதனால என்னென்ன மாற்றங்களை பெற முடியும், ரொம்ப எதுவும் மன அழுத்தங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பதற்றப்படாமல் நிதானமாக நீங்கள் செய்கின்ற இந்த மாதத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி பெறுவீங்க. அவசரப்பட்டக்கூடாது. யாராச்சும் உங்களை உணர்ச்சப்படுற அளவுக்கு நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்லி உணர்ச்சப்படுற அளவுக்கு சொல்லலாம். இல்லை உங்களை நீங்களாம் செய்யவே மாட்ட, ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டேன், நான் சொல்ல கேளு, நீ செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லி உங்களை உசுப்பேத்தி கூட செய்ய வைக்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நடந்தால் நீங்கள் அதை அந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த மாதம் நீங்கள் செயல்படுத்துங்க. எக்காரணம் கொண்டும் மற்றவங்க பேச்சை அப்படியே நம்பி அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமோ, நம்ம அதை செஞ்சுட்டா நமக்கு லாபம் வந்துருமோ, ஐயோ அதை செஞ்சுட்டா நம்ம மாட்டிக்கிறோமோ அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய உள் மனசு, ஆழ் மனசுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, உங்க ஆழ் மனசுக்கு நேரம் ஒதுக்குங்க. உங்களுடைய ஆழ் மனசை உட்கார்ந்து பொறுமையா நிதானமா உங்கள்கிட்ட யார் என்ன சொன்னாலும் ஃபர்ஸ்ட் நீங்க அங்கே பெர்மிஷன் வாங்குங்க. ஏன்னா நீங்க உள் மனதோடு எடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றி பெற்றிருப்பீங்க. யாரா பக்கத்தில் உள்ளவன் சொன்னா, அடுத்தவன் சொன்னா, சொந்தக்காரன் சொன்னா, இல்லாட்டி கூட இருக்கவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை கேட்டுட்டு நீங்க எதெல்லாம் செஞ்சீங்களோ அதுல பலவிதமான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சு ஐயா சாமி தெரியாம செஞ்சிட்டேன் அப்படின்னு உங்க வாயாலேயே அவங்க சொல்ல கேட்க வச்சு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அப்ப அந்த காலகட்டங்கள்லாம் கடந்து வந்து இப்ப கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கும் போது திரும்பி ஒரு விஷயத்த யாராவது சொன்னாலும் சொல்லி செஞ்சு நீங்க மாட்டிக்கிற கூடாது. ஓகேவா? ஸோ அப்ப உங்களுடைய ஆழ் மனசு என்ன சொல்லுதோ ஆழ் மனது பேச்சை கேட்டு மட்டும் ஒரு நிமிஷம் நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டால் வெற்றி உண்டு. புதிய வீடு மனைகள் வாங்குவதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். வீடு இடமாற்றத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாம். அலுவலகம் இடமாற்றத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாம். அல்லது கொஞ்சம் விரிவாக்கம் செய்வதற்கான செயல்பாடுகள்லாம் நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் செய்வதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்பட போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதேனும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுல வெற்றி பெறுவீங்க. உங்க பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான அமைப்பு கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போது உங்களுடைய அப்பா மூலமாக ஒரு மாற்றத்தை இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள நீங்கள் உறுதியாக சந்திக்க வாய்ப்புண்டு. ஸோ அப்போ மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள நீங்கள் உறுதியாக சந்திக்கக்கூடிய இந்த செயல்பாடுகளில் நல்ல லாபத்தை சம்பாதிப்பீங்க. அப்பா மூலமாக ஒரு முன்னேற்றத்தை சம்பாதிப்பீங்க. அதே போல் அப்பா மகனும் கொஞ்சம் தள்ளி இருந்தால் அந்த முன்னேற்றம் உண்டு. தள்ளி இருந்தாலும் அப்பா வந்து வீட்டில் இருக்காரு, ஒர்க் பண்ணியிருக்காங்க, நான் வெளியூரில் வேலை பார்க்குறேன், கண்டிப்பாக லாபம் உண்டு. இல்லை அப்பாவும் மகனும் ஒரே வீட்டில் இருக்காங்க, அப்பாவும் மகனும் ஒரே வீட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா கொஞ்சம் நகர்ந்து சென்று உங்களுடைய பணியை நீங்கள் துவங்குங்க. ஸோ அப்படி செய்யும் பொழுது, அதாவது மார்ச் மாதம் 15ஆம் தேதி 16ஆம் தேதி வரையும் மட்டும் இதை செயல்படுத்துங்க. ஸோ அப்படி செய்யும்போது நீங்கள் செய்கிற உங்களுடைய கர்மா உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு அப்படியே ஒரு அப்சர்வேஷன், அது லாபமாக இருந்தால் லாபம். அதே போல் அப்பா அவங்க செய்கிற வேலைகள்லாம் அப்படியே ஒரு லாபம். இந்த ரெண்டு லாபமும் சேர்ந்தால் வீட்டில் மகிழ்ச்சி, பொருளாதாரம் பெருகும். இதுதான் விஷயம். ஸோ சேர்ந்து இருந்தால் என்ன ஆகும்னா எப்பவுமே வந்து ஒரு டாமினேஷன் வந்துடும், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்துடும். ஸோ அதனால முடிஞ்ச அளவு கொஞ்சம் நகர்ந்து தள்ளி இருந்து பண்ணீங்கன்னா வெற்றி உண்டு. மார்ச் மாதம் 16ஆம் தேதி வரையும் 15 எண்டு வரையும். ஸோ அதுக்கப்புறம் அந்த இயக்கம் வந்து கட்டாயம் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக செயல்பட ஆரம்பிச்சிடும். மகிழ்ச்சியும் வெற்றியும் உங்களை சார்ந்து வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக மற்றவர்கள் பேச்சை எக்காரணத்தை கொண்டும் கேட்டு செயல்படாமல் நீங்கள் ஒரு நிதானமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை என்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா, காது வலி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. காதுல சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இது ஏதேனும் சின்ன பாதிப்பு வந்துச்சுன்னா உடனடியாக அருகில் இருக்கும் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதே போல் இந்த மாதத்தில் சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆறான்னு சொன்னோம். ஸோ அவர் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. அதே போல் மே மாதம் இறுதியில் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ இந்த டிரான்ஸ்லேட் மூலமாக துலாம் ராசி அன்பர்கள் உறுதியாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்று ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் சொன்னோம். ஸோ இப்பயும் உறுதியாக சொல்கிறோம், நம்மளுடைய துலாம் ராசி நேர்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, அது முதல் குழந்தையாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, மூணாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, 3 குழந்தை வந்து இப்பெல்லாம் 2 குழந்தைக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் 10 குழந்தையை பெற்றெடுத்து பாசமாக வளர்த்து உறவுனா என்னங்கிறத உறுதிப்படுத்துனாங்க. இப்போ 3 குழந்தை பெற்றெடுத்துட்டா உலக அதிசயமாயிடுச்சு. ஸோ நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நமக்கே இப்போ குழந்தை அப்படிங்கிற மாதிரி வீடியோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீடியா பல பேருடைய வாழ்க்கைய பெருசாக்கி வெற்றி பெற வச்சிருக்கு, பல குடும்ப வாழ்க்கைய சோழியம் முடிச்சிருக்கு. இதுதான் உண்மை. ஸோ நீங்க எதை பயன்படுத்துறீங்களோ அந்த பயன் உங்களுக்கு பலாபலனா வரும். ஓகேவா? நீங்க ஆண் குழந்தை பெற்றெடுப்பதற்கான வாய்ப்பை கிரகங்கள், கோச்சார ரீதியான கிரகங்கள் அதிகமாக கொடுக்குது. ஸோ வெற்றி உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் வழிபாடு செய்யுங்க. அப்புறம் தாயார் வழிபாடு பண்ணுங்க. மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுவது மூலமாக வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ பக்கத்தில் உங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோவில் இருந்துச்சுன்னா உறுதியாக டெய்லி போயிருங்க. பக்கத்தில் அவங்கவுங்க ஊரில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கும். ஸோ அந்த மீனாட்சி அம்மனை போய் மனசார போய் வழிபாடு செய்யுங்க. அல்லது புதன்கிழமை வெள்ளிக்கிழமை உறுதியாக வழிபாடு செய்யுங்க. வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. தடைகள் எல்லாம் தகர்த்தெறிந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல இந்த மாதம் வேலை வாய்ப்புகள்ல இருந்து சில சில பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை செய்யக்கூடியவர்கள் அதிக அளவு வேலையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. கடந்த ஒரு 6 மாதத்திற்கு மேலாக வேலையில ரொம்ப சிக்கல்கள், இந்த இடத்துல இருக்கணுமா இருக்கக்கூடாதான்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை திடீர்னு இருந்தாப்புல உங்களுக்கு வந்திருக்கும். அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனாகப்பட்டவர் 6ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே இந்த மாதத்துல இருந்து நீங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். பண வருமானங்கள் இந்த மாதத்துல இருந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் நீங்க பாத்தீங்கன்னா கடினமாக உழைத்து சிறுக சிறுக சேமிச்சு நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கட்டும் அப்படின்னு சில உங்களுடைய தெரிந்த நண்பர்கள் கிட்டயோ இல்ல உறவினர்கள் கிட்டயோ கொடுத்து வச்சிருப்பீங்க. ஒரு கைமாத்தா கொடுத்த பணம் கூட இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாம இருக்கு. உங்களுக்கும் பிரயோஜனப்படல. அடுத்து பாத்தீங்கன்னா வாங்கினவங்களும் அதை வச்சு எதுவுமே ஒரு யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பாங்க. இந்த அளவுக்கு உங்களுடைய பணமாகப்பட்டது சிறுக சிறுக சேர்த்து உங்களுடைய கடின உழைப்புனால உங்களுடைய வேர்வை சிந்தி உழைத்த அந்த பணமாகப்பட்டது பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல அது உங்களுக்கு ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்காமலேயே இருந்திருக்கும். அது எல்லாமே திரும்ப வரக்கூடிய ஒரு நேரம். நீங்க யாருக்கெல்லாம் கடன் கொடுத்தீங்களோ, யார்கிட்ட இருந்தெல்லாம் பணத்தை எதிர்பார்த்து இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல ஒரு புதுசாக நீங்க வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமும் கூட.
ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு இந்த மாதத்தின் இறுதியில செல்றதுனால இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் கடன் வாங்கி லோன் போட்டு, பர்சனல் லோன் போட்டு இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் அடமானம் வச்சு அந்த வருமானத்தின் மூலமாக ஒரு புதிதாக ஒரு நல்ல ஒரு சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகளும் இந்த மாதத்துல தீரக்கூடிய ஒரு நேரம். விவாகரத்து வழக்குகள், குழந்தைகள் சம்பந்தமான சில பிரச்சனைகள். ஏன்னா குழந்தைகள் சம்பந்தமான அதிகப்படியான அவமானங்களை கடந்த காலத்துல சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த அவமானங்கள் எல்லாமே விலகுமா? சில பேருக்கு குழந்தைகளுக்கு திருமணத்தை நிச்சயம் பண்ணி அந்த நிச்சயம் நின்னு போய் அந்த மன வருத்தம், மன வேதனை, அந்த குழந்தைகளையும் உங்களால சமாதானப்படுத்த முடியாது, நீங்களும் அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படி எல்லாம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க. அதுல இருந்து எல்லாமே நிவாரணம் வரக்கூடிய ஒரு தருணம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் ஆனவர்கள், புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் இத்தனை மாதமாக நீங்க புரிஞ்சுக்காம சில தேவையில்லாத ஒரு முரண்பாடுகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு உங்களுக்கு உண்டான சில இடைவெளிகளை, அதாவது ஒரு கணவன் மனைவியாக இருந்தா கூட அதற்குண்டான நெருக்கம்ன்றது உங்ககிட்ட இல்லாம இருந்திருக்கும். இப்போ அந்த இடைவெளி எல்லாமே குறைந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட பழகிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அங்க உச்சமாக இருக்கிறார். அடுத்து உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயும் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த கணவன் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய, அந்த கலத்தரத்துக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அன்பும் நேசமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக பெரிய அளவுல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்துல, இந்த மார்ச் மாதத்துல நீங்க செய்யக்கூடிய புது முயற்சிகளை கைவிட வேண்டும். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அளவுக்கு கிரகங்கள் சப்போர்ட்டா இல்ல. 6ஆம் இடத்துல அந்த புதனும் சுக்கிரனும், புதன் நீச்சமா இருக்கிறாரு, சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு, ராகுவோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால சில தேவையில்லாத வம்பு வழக்குகள் இந்த காலகட்டத்துல சில கேஸ்ல எல்லாம் போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு தருணம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை அப்படியே வேலையை விட்டு நீக்கி உங்களை ஊருக்கு போகக்கூடிய ஒரு தருணம் கூட வரலாம். அதனால கொஞ்சம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையோட இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துல தீரக்கூடிய ஒரு நேரம். குடும்ப தேவைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஊர்ல வெளிநாட்டுல நாங்க சொத்துக்கள் வாங்கலாமா, இங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுல கடன் வாங்கி பண்ணாதீங்க. பண்ணலாம், அதுல எந்த ஒரு நெகட்டிவான பாயிண்ட்ஸ் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறிய கடன்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கு. அதுல உள்நாட்டுல இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தாலும் துலாம் ராசி அன்பர்கள் கடன் வாங்கி சிறிய சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா பெண்களுக்கு மிக பெரிய அளவுல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். நீங்களே இண்டிபெண்டா சில குடும்பத்துல துலாம் ராசி அன்பர்கள் நீங்க தான் பிரெட் வின்னரா இருப்பீங்க. உங்களுக்கு தான் அந்த குடும்பத்தை நடத்தி செல்லணும் அப்படின்ற மாதிரியான மிக பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்கும். ஏன்னா கணவர்னால சில சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, குழந்தைகளை காப்பாற்றணும், அடுத்து மாமனார் மாமியாரை வச்சு உழைக்கணும். இந்த மாதிரியான அந்த குடும்பத்துல ஒரு முக்கியமாக பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி பெண்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய ஒரு வெளிச்சமான ஒரு தீர்வுகள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றங்கள், வேலையில இது நாள் வரைக்கும் இருந்த கரைபடிந்த ஒரு நாட்கள் எல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வரக்கூடிய நேரம். கெட்ட பெயர் அதிகமா இருந்திருக்கும், அவமானங்கள் இருந்திருக்கும், அசிங்கங்கள் இருந்திருக்கும். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு ஒரு நடைபிணமாக தான் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள். இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் மனசை ஒரு ரிலாக்ஸாக வச்சுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த மனம் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய சிந்தனை, அந்த சிந்தனை தான் நம்ம ராசி பலனாக சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது உங்களுடைய ராசி அதிபதியே அங்க சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். வருமானத்திற்கு ஒன்றும் குறைச்சலே இருக்காது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. ஆனால் வரக்கூடிய வருமானத்தை எப்படி நீங்க சேமிக்கிறீங்க, எப்படி செலவு பண்றீங்க அப்படின்றதுதான் இந்த மார்ச் மாதத்துல இருக்க போகுது. கைக்கு எந்த விதமான ஒரு பிடித்தமும் இல்லாம செலவு பண்ணக்கூடிய ஒரு தருணம். அதாவது கடன் வாங்கிதான் நம்ம இதை செய்யணும் அப்படின்லாம் இல்லாம வரக்கூடிய வருமானமும் வரக்கூடிய செலவுகளும் நிகராக ஆகுவதற்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. பெண்கள் புது முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஒரு தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன், இல்ல ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், இந்த மார்ச் மாதத்துல இருந்து செய்யலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக செய்யலாம். அதற்குண்டான ஒரு பாக்கியமான அமைப்புகள் உங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்துல இருக்கு. ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல 11ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவர் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால எப்படியாவது போராடியாவது நீங்க அந்த தொழில்ல முன்னேறக்கூடிய ஒரு தருணம். போராட்டம் தான் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையே. அந்த வாழ்க்கையில போராட்டம் இல்லாத ஒரு வெற்றிகளே கிடையாது. அதனால ஒரு போராடி தான் இப்பவும் நீங்க அந்த தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு.